இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இன்டோர் பிளான்ட்டில் அக்லோனிமாவோட வெரைட்டிஸ் கொஞ்சம் வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அக்லோனிமாவில் சூப்பர் ரெட் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இதோ பாருங்கள், இதோட இலைகள் நீங்கள் கீழே இருந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு இலைகள் வந்து ஒரு நார்மலாக க்ரீனிஷாக தான் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பாதி ரெட்டு பாதி க்ரீன் அந்த மாதிரி வரும். அப்புறம் மேலே வர வர ஃபுல்லாகவே இலைகள் வந்து ரெட் கலரில் இருக்கும். இந்த இலைகளை ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்த உடனே இது பிளாஸ்டிக் இலையோ அப்படிங்கிற மாதிரி வரைக்கும் நமக்கு டவுட் வரும். அந்த மாதிரியான செம லுக்கு கொடுக்கக்கூடியது தான் இந்த அக்லோனிமாவோட சூப்பர் ரெட் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது பிளான்ட்டு. இந்த பிளான்ட்டு இப்போதைக்கு நம்மக்கிட்ட நம்மளோட வெப்சைட்டில் ஸ்டாக்கில் வந்து இருக்குது. ஆனால் அடுத்த ஒரு அக்லோனிமா வெரைட்டி உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இது வந்து சூப்பர் ரெட் வெரைட்டி. இந்த வெரைட்டி நம்மளோட வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்கேன். நீ அடுத்த வெரைட்டி பார்க்கலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அக்லோனிமாவில் ஒயிட் கலர் லீஃப் உள்ள ஒரு வெரைட்டி தான். இது என்ன வெரைட்டி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கருடா ஒயிட் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இந்த plants இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஒரு பிளான்ட்டோட ஹைட்டு கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு மேலே தான் இருக்குது. நல்லா பெரிய பிளான்ட்டாக இருக்குது. உங்களுக்கு வெயிட்டை வந்து நம்ம வந்து கம்மியான இதில் வந்து கொடுக்கணுங்கிறதுக்காக சின்ன பாட்டில் வந்து வச்சுருக்கோம். நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கினோடனே ஒரு நல்ல ஒரு பெரிய பாட்டில் வச்சு நீங்கள் சூப்பராகவே வீட்டில் வந்து வளர்க்கலாம். இன்டோரில் வளர்க்கலாம், இல்லை டைரக்ட் சன்லைட் கிடைக்காம பால்கனியில் நம்ம நல்லா சூப்பராக லுக்கபிளாக வளர்க்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி பிளான்ட்ஸை வந்து செலக்ட் பண்ணி வளர்க்கலாம். இது எல்லாமே நல்ல பெரிய பெரிய நல்ல புஷ்ஷி பிளான்ட்டாக ரொம்ப நல்லா சூப்பராகவே இருக்குது. நல்ல பிளான்ட்டு. அடுத்த ஒரு வெரைட்டி நம்ம வந்து இப்போ வந்து பார்த்துடலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா அக்லோனிமா தாய் ரெட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தது சூப்பர் ரெட்டு பார்த்தோம். இது வந்து தாய் ரெட்டு. இதோட இலைகளில் இந்த கார்னரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடங்கள் மட்டும் க்ரீனிஷ் வந்து வரும். எவ்வளோ பெரிய இலைகள் பெரிய செடியாகவே வந்தாலும் இந்த கார்னரில் மட்டும் க்ரீன் கலர் வரும். அதே இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ரெட்டில் கார்னரில் கூட அந்த க்ரீன் லைன் வந்து வராது. இது வந்து தாய் ரெட்டு, அது வந்து சூப்பர் ரெட்டு. சரிங்களா? இதோ பாருங்கள், இந்த பிளான்ட்டும் நல்லா ஒரு அடிக்கு இருக்குது. நல்லா சூப்பர் பிளான்ட்டாக இருக்குது. நல்லா பாட்டு வந்து பெரிய பாட்லேயும் இருக்குது, சின்ன பாட்லேயும் இருக்குது. எந்த பாட்டிலனாலும் நம்ம வந்து கொடுத்துடலாம். சரிங்களா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பட் வந்து ஒரே காஸ்ட்டு தான் வரும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட்டு இது வந்து தாய் ரெட்டு. இந்த பிளான்ட்டு இப்போதைக்கு அக்லோனிமாவில் ஸ்டாக் வந்து இருக்குது. இப்போ நீ அடுத்த பிளான்ட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் இந்த பிளான்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா அக்லோனிமாலே வந்து சைனா ரெட்டுன்னு வந்து சொல்லுவோம். அதாவது பிங்க் ஷேடில் இருக்கும். அதை தான் வந்து சைனா ரெட்டு. இந்த பிளான்ட்டோட பேர் அக்லோனிமா சைனா ரெட்டு. இதில் வந்து ஒரு 2 பிளான்ட் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் மேக்ஸிமம் ரெட்டு தான் கேட்குறாங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த பிளான்ட்டு கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வேணுங்கிறனாலும் நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தாய் ரெட்டு, சூப்பர் ரெட்டு, அப்புறம் கருடா ஒயிட்டு பார்த்தோம்ல, அந்த பிளான்ட்டெல்லாம் விட இன்னுமே வந்து ரொம்ப பெரிய பிளான்ட்டாக இருக்குது. இதோ பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது. நீ அடுத்து ஒரு வெரைட்டி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த லீஃபில் எல்லாமே கொஞ்சம் நல்லா ரெட் வித் பிங்க் ஷேடில் வந்து இந்த இலைகள் வந்து இருக்கும். இது வந்து அக்லோனிமா தாய் பியூட்டி, சரிங்களா? தாய் பியூட்டி. இந்த பிளான்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இலைகள் எல்லாம் லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா சின்ன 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 புள்ளி இருக்கிற மாதிரியே இருக்கும். கார்னர்லேயுமே நல்லா க்ரீன் ஷேடு வரும். இந்த பிளான்ட்டுமே நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயும் வளர்க்கலாம், எங்கேயும் வளர்க்கலாம் அப்படின்னா பால்கனியில் அந்த மாதிரி இடத்துலலாம் வளர்க்கலாம். இப்போ நம்ம பார்த்த பிளான்ட்ஸ் எல்லாமே நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்க முடியாது. மாடி தோட்டத்தில் க்ரீன் ஷேடு போட்டிருந்தாலுமே வந்து உங்களுக்கு வந்து வளர்க்குறது கொஞ்சம் ரிஸ்க்குன்னு வந்து சொல்லலாம். நல்லா உங்களுக்கு நல்லா குளிராக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வளர்க்கலாம். இல்லைனா பால்கனியில் வீட்டுக்குள்ளே வளர்க்கக்கூடிய ஒரு பிளான்ட் அப்படின்னா இந்த பிளான்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து பார்த்தோம். அக்லோனிமால பார்ட் 2 வந்து நான் வந்து போடுறேன். இப்போ இந்த 4 பிளான்ட் வாங்கினா அடுத்து வந்து உங்களுக்கு ஆஃபருமே நான் வந்து உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோ வந்து போடுறேன். இதில் உங்களுக்கு சிங்கிள் பிளான்ட்டாக வாங்குறவங்க இந்த இதில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you friends. அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். விவசாயம் செழிக்கட்டும்.